ஹாய், ஹலோ, வணக்கம். எஸ்வி விவசாய சேனல் பாருங்கள். நம்ம கரும்பு சரியாக வளரலன்னு சொல்லிட்டு பாதி விட்டுட்டு பாதி ஓட்டியிருக்கோம் பாருங்கள். இப்போது நெல் நடுறதுக்காக பாருங்கள், இதெல்லாம் ஓட்டி வச்சு இது மூணாவது சால் அடிச்சுட்டு இப்போ பரம்பு ஓட்ட போகிறாங்க. பரம்பு அடிக்கிறதுக்கு வயல் ரெடி ஆகிட்டு பாருங்கள், வண்டி ஓட்டிகிட்ருக்கு. இதான் லாஸ்ட்டு சால் ஓட்டுறாங்க. இப்போ ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பரம்பு அடிப்பாங்க. நான் பரம்பு அடிக்கும்போது நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறேன். விவசாயியோடைய கஷ்டம் என்னன்னு இப்போ தான் உணர்றேன் நான். ஏன்னா இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. விவசாயம் பண்ணணும்னு ஆசை, அதனால் வந்து பயிர் வச்சேன். பாருங்கள், கரும்பு போட்டேன். இந்த ஏரியாவில் கரும்பு போடும்போதும் கஷ்டமாக தான் இருந்தது. வெட்டும்போதும் ஆள் கிடைக்காம, வெட்டுறதுக்கு ஆள் கிடைக்கல, எதுக்குமே ஆள் கிடைக்கல. ஆள் பற்றாக்குறையாக இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், இப்போது ஓட்டிகிட்ருக்காப்புல. அடுத்தது பரம்பு அடிப்பாங்க. பரம்பு அடிச்சுட்டு அடுத்தது நடவு நடுவாங்க. நடவு நடும்போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனா திட்டாதீங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். எஸ் விவசாய சேனல் பாருங்கள். நடவு நடுறதுக்கு வயல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மாடு வச்சு பரம்பு அடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்தாண்ட டிராக்டர் ஓட்டுறாரு பாருங்கள். லாஸ்ட் ஸ்டால் ஓட்டுறாரு. அவர் ஓட்டினே வராரு, இவர் பரம்பு அடிச்சுனே வராரு. மூடு போல் லெவல் பண்ணுகிறார். அங்கே வண்டி திணறுது. அங்கே போயிட்டு வரப்பு உடச்சிட்டாரு. அந்த வரப்பை போய் கட்டிட்டு வரேன். நெக்ஸ்ட்டு நயல் வடவு நடும்போது ஃபோன் வீடியோ போடுறேன். வயல் நடுவதற்கு முன்னாடி எஸ்வி விவசாய சேனலை லைக் பண்ணுறவங்க பாருங்கள். வயல் நடவு நடுறதுக்கு முன்னாடி வயலை சமப்படுத்தணும். இவர் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு ஓட்டுறாரு, இவர் சமப்படுத்துகிறாரு. சமப்படுத்துறதுக்கு அப்புறம் தான் பாருங்கள் இதெல்லாம் சமப்படுத்துனது.
இந்த மாதிரி சமப்படுத்தினா தான் ஒரே ஈவனாக தண்ணி நிற்கும். அதனால தான் சமப்படுத்துறது. நீங்களும் இதே மாதிரி செய்கிறதுனா இது மாதிரி பார்த்து செஞ்சிங்க.